ஃப்ரெண்ட்ஸ், நிறையா பிகினர்ஸ் வந்து எனக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணி பேலன்ஸ் பண்ற அளவுக்கு எனக்கு வீடியோ போடுங்கன்னு சொல்றீங்க. அதனால தான் இன்னைக்கு வந்து ஃபுல் வீடியோ போடுறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் ஒன் வந்து வண்டியை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி வந்து பேலன்ஸ் பண்ணணும், என்ன நிலைமையில காலை தூக்கி பேலன்ஸ் பண்ணணும், அந்த மூணு ஸ்டெப்பும் தான் இன்னைக்கு சொல்லித்தர போறோம். ஃபர்ஸ்ட் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும்னா நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாவியை ஆன் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து சாவியை வந்து ஆன் பண்ணி, அதாவது பிரேக்ல நாலு விரல் வச்சு நம்ம வந்து செல்ஃபை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணிட்டு எப்பயுமே பிரேக்ல வந்து நாலு விரல் வச்சுக்கணும். வச்சுட்டு ஆக்சிலேட்டரை வந்து ஒரு சிலர் வந்து கையை வந்து ரொம்ப டைட்டா பிடிக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து பிடிக்கக்கூடாது, லூஸா தான் பிடிக்கணும். இந்த மொழியில இருந்து ஒரு பிஞ்சு தான் ஏத்தணும். அது நிறைய பேருக்கு என்ன பாயிண்ட்டை பிடிச்சு ஆக்சிலேட்டர் கொடுக்கணுன்றதே தெரியல. அது தெரியாம தான் ஆக்சிலேட்டரை கூட்டுறாங்க, குறைக்கிறாங்க. அந்த கண்ட்ரோல் தெரியல. அந்த கண்ட்ரோல் வந்து ரொம்ப ஈஸி தான். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இதுல வந்து நம்ம மொழி இருக்கணும். இதுல இருந்து இந்த அதிர்ற பாயிண்ட்டை பிடிக்கணும். அதை அதை வந்து நீங்க வந்து ஃபீல் பண்ணணும். அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த ஒரு வைப்ரேஷன் ஆகும். அந்த பாயிண்ட் இடத்துல நிப்பாட்டணும். நிப்பாட்டி அதுல இருந்து ஒரு பிஞ்ச் அளவு ஆக்சிலேட்டர் கொடுத்தாலே வண்டி வந்து மூவ் ஆகும். இந்த இது வந்து நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. அந்த அதிர்ற பாயிண்ட்டை பிடிச்சு நிப்பாட்டுங்க. நிப்பாட்டி அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் ஆக்சிலேட்டர் கொடுத்தா போதுமானது. அந்த அதிர்ற பாயிண்ட்டை பிடிச்சுக்கணும். அந்த வைப்ரேஷன் ஆகுது பாருங்க, இந்த இந்த மாதிரி வைப்ரேஷன் ஆகும். அதுல இருந்து ஒரு பிஞ்சை வந்து பிடிச்சு கொடுக்கணும். அப்படியே வண்டி வந்து மூவ் ஆகும். அப்ப வந்து நிறைய பேர் என்ன மிஸ்டேக் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கீழே தரையவே பார்ப்பாங்க, பிரேக்ல நாலு விரல் வைக்க மாட்டாங்க. எப்பயுமே பிரேக்ல வந்து நாலு விரல் வச்சுக்கணும். தரை பார்க்க கூடாது. பாக்குற பார்வை கொஞ்சம் லாங்கா பார்க்கணும், பக்கத்துல பார்க்க கூடாது. சிலர் என்ன பண்றாங்கன்னா கீழேயே பாக்குறாங்க, அதனால பேலன்ஸ் வராது. அப்ப என்ன பண்றாங்கன்னா ஆக்சிலேட்டர் கொடுக்குறப்ப இந்த ஷோல்டரை ஏத்துறாங்க, இறக்குறாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் நம்மளால வந்து ஆக்சிலேட்டர் கண்ட்ரோல் வராது. அப்ப ஷோல்டரை வந்து இந்த மாதிரி நார்மல் பொசிஷன்ல தான் ஷோல்டரை வந்து வச்சுக்கணும். உடம்ப வந்து இருக்கக்கூடாது. எல்லாரும் பாத்தீங்கன்னா உடம்பையும் இறுக்கிக்கிறாங்க, ஹேண்ட்பார் அதாவது இந்த கையையும் நல்லா டைட்டா பிடிச்சுக்கிறாங்க. அதனாலதான் ஆக்சிலேட்டர் கண்ட்ரோலே வர மாட்டேங்குது. உடம்ப ஃப்ரீயா விடணும். அதே மாதிரி இந்த கையை பிடிக்கிறப்ப அழுத்தத்தை வந்து அதிகமா பிடிக்காதீங்க. லூஸா பிடிச்சு இந்த மாதிரி லூஸா தான் பிடிக்கணும். பிடிச்சு ஆக்சிலேட்டரை வந்து அந்த அதிர்ற பாயிண்ட்ல இருந்து ஒரு பிஞ்ச் கொடுத்தாலே போதும். அதுக்கு பேர் தான் மூவிங் பாயிண்ட். அந்த மூவிங் பாயிண்ட்டை ஒரு ப- அஞ்சு நிமிஷம் நிப்பாட்டி அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் ஆக்சிலேட்டரை கொடுத்தாலே போதுமானது. இந்த மாதிரி மூவ் ஆகும். இந்த மாதிரி மூவ் ஆகையில நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா ரோடு பார்த்து காலை வந்து ஊண்டாம லைட்டா பேலன்ஸ் பண்ணி ஏர்ல விடணும். இந்த மாதிரி ஏர்ல விடுறப்ப கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும். நீங்க வந்து ஆக்சிலேட்டரை வந்து குறைச்சு கூட்டி பண்ணுனீங்கன்னா ரொம்ப வராது. அதுக்காக என்ன பண்ண, அந்த பாயிண்ட்டை பிடிச்சு வச்சுக்கிட்டே கொஞ்சம் தூரம் போனோம், நல்லா ஏர்ல விடுற லெவல் வரும். அந்த லெவலை பிடிச்சு வச்சுக்கணும். பிடிச்சு வச்சுக்கிட்டு ஹேண்ட் பாரை டைட் பண்ணாம நேரா ரோடு பார்த்து லைட்டா ஹேண்ட் பாரை வந்து இதே பார்த்துட்டே நேரா பார்த்துட்டே போனோம்னாலே நமக்கு வந்து ஈஸியா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பேலன்ஸ் பண்ணணும். காலை வந்து எப்படி ஸ்டெப்பை வந்து தூக்கி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே வந்து காலை வந்து மேலே தூக்கி பேலன்ஸ் பண்ணக்கூடாது. லைட்டா ஏர்ல விடணும். ஏர்ல விட்டு தூக்கி வைக்கிறப்ப, அதாவது இந்த பொசிஷன்ல வச்சு இந்த மாதிரி தான் ஏர்ல விடணும். ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இப்படி வச்சுக்கிறாங்க. இப்படி வச்சா அவங்களுக்கு பேலன்ஸே வராது. இந்த பொசிஷன் வந்து இந்த கண்ட்ரோல்ல தான் இருக்கணும். இந்த மாதிரி பொசிஷன் வச்சு நேரா ரோடு பார்த்து ஏர்ல விட்டு அதுக்கப்புறம் தான் வந்து காலை தூக்கி பேலன்ஸ் பண்ணணும். காலை தூக்கி பேலன்ஸ் பண்றப்ப ரொம்ப முக்கியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது காலை வந்து பொசிஷன் வந்து எப்பயுமே நேரா உள்ளடக்கி தான் வைக்கணும். ஒரு சிலர் எப்படி வைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா இப்படி வச்சுக்கிறாங்க, காலை ஆட்டுறாங்க. அந்த மாதிரி இருந்தா பேலன்ஸே சுத்தமா வராது. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. காலை வந்து உள்ள வைக்கிறப்ப நல்லா உள்ள தள்ளி தான் வைக்கணும். நல்லா ஏர்ல விட்டதுக்கு அப்புறம் தான் காலை தூக்கி பேலன்ஸ் பண்ணணும். எடுத்தோடனே பேலன்ஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா பேலன்ஸ் வந்து வராது. காலை வந்து உள்ளடக்கி வச்சுதான் பேலன்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி வந்துதான் அதாவது ஃபர்ஸ்ட் வந்து முதல்ல பேசிக் வந்து சொல்லி கொடுத்துட்டோம். இப்போ பேலன்ஸ் லெவல் இந்த மாதிரி தான் கத்துக்கணும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் போகணும். பிரேக்ல நாலு விரல், ஆக்சிலேட்டர் கண்ட்ரோல் எப்படி பிடிக்கணும், ஏர்ல விட்டு அதுக்கப்புறம் தான் காலை தூக்கி பேலன்ஸ் பண்ணணும். இந்த முறைகளை தான் நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா போய் பேலன்ஸ் பண்ணணும். அடுத்தடுத்த வீடியோல சந்திப்போம். Thank you.